அருட்பெரும் ஜோதி, ஆனந்த வணக்கம். நம்ம வழிபடக்கூடிய வழிபாடுகளில் செல்வத்தை ரொம்ப இயல்பாக கொண்டு வருவதற்கு வழிபட வேண்டிய ஒரு வழிபாடு தான் ஏகாதசி வழிபாடு. ஏகாதசி என்பது ஒரு பெண் அரக்கியை சூட்சமமாக அழித்த தினம். ஆனால் அதே தினத்தில் யார் ஒருவர் விரதம் இருக்கின்றார்களோ அவர்கள் அவர்களோட உடலில் மனதில் இருக்கக்கூடிய எதிர்மறை என்கின்ற அரக்கியை அழிக்க முடியும். அவ்வாறு அழித்தோம் என்றால் நம்ம நம்ம வாழ்க்கையில செல்வ செழிப்பை பெருக்க வைக்க முடியும். அதனால தான் நான் ஏகாதசிக்கு ஏதோ ஒரு பரிகாரத்தை உங்களுக்காக பதிவு செஞ்சுக்கிட்டே வரோம். வரும் வெள்ளிக்கிழமை சரியாக எலெக்ஷன் டே ஆஃப் இந்தியா, அந்த நாள் ஏப்ரல் 19ஆம் தேதி வளர்பிறை வெள்ளிக்கிழமையுடன் இணைந்து வரக்கூடிய ஏகாதசி. இதோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, வளர்பிறை வெள்ளிக்கிழமையில நீங்க இயல்பாகவே உப்பு விளக்கு போட்டீங்கன்னா லட்சுமி கடாட்சம் பெருகும். அதுவும் லட்சுமிக்கான நாள், பெருமாளுக்கான நாள்ல நீங்க உப்பு விளக்கு போட்டு பெருமாளுக்கான ஏகாதசி விரதமும் இருந்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில நீங்க எதை நோக்கி செல்லணும்னு நினைக்கிறீங்களோ அதற்கான செல்வ சிறப்புகள், செல்வ செழிப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதற்குரிய நாள் தாங்க வரும் வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை காலை எந்திரிச்சு பெண்கள் எண்ணெய் தேய்த்து குளித்துக் கொள்ளுங்கள், ஆண்கள் எலுமிச்சோளம் தேய்த்து குளித்துக் கொள்ளுங்கள். காலை மதியம் எந்த உணவும் எடுத்துக்கொள்ளாமல் ஓம் நமோ நாராயணா, ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம் இந்த இரண்டு மந்திரங்களை மட்டும் சூட்சமமாக உங்களுள் ஜபம் செய்து கொண்டே இருங்கள். காலை மதியம் முடிஞ்ச உடனே மாலை நீங்க மறுபடியும் ஒரு முறை குளித்து விட்டு இந்த வழிபாடுகளை செய்யணும். முடிஞ்சா காலையில குளிச்ச உடனேயே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு மளிகை கடைக்கு போய் 6 மணியிலிருந்து 8 மணிக்குள்ள கல்லுப்பு ஒரு 5 ரூபாய்க்கோ 10 ரூபாய்க்கோ வாங்குங்க. ஏன்னா சுக்கிர ஓரை. அந்த நாளில் சுக்கிரனின் சூட்சம பொருளாக இருக்கக்கூடிய கல்லுப்பை வாங்கினாவே எதிர்பாராத பணவரவு நிச்சயமாகவே வரும். ஏன் வரும், எதுக்கு வரும்னு என்னால் 2 மணி நேரம் விளக்கங்கள் கொடுக்க முடியும். அதை பற்றி நிறையா பேசியாச்சு பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே. அதனால் நம்பிக்கையாக போய் உப்பு வாங்குங்க. அதை நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். வாங்கி வச்சுக்கிட்டு அதற்கப்புறம் மாலை சரியாக மீண்டும் ஒரு முறை குளித்து விட்டு பச்சரிசியால் தயிர் சாதத்தை பிரசாதமாக தயார் பண்ணி ஒரு மாதுளம்பழத்தை உரிச்சு ஒரு கிண்ணத்தில் வச்சுக்கோங்க. பச்சரிசி தயிர் சாதத்தை ஒரு வாழை இலையில பரப்பி அதில் மாதுளம்பழத்தால் நாமம் போட்டுட்டு, பெருமாள் நாமம் போட்டுட்டு, அதற்கு முன்னாடி 2 குத்து விளக்கு வச்சு குத்து விளக்கை ஏற்றி வைத்து விட்டு பக்கத்தில் ஒரே ஒரு தட்டில் காலையில் வாங்கின கல்லுப்பை பரப்பிடுங்க. காலையில் வாங்க முடியாட்டி மாலையில் கல்லுப்பு வாங்கி அந்த தட்டில் பரப்பி சென்டரில் ஒரு அகல் விளக்கு ஏற்றுங்க.
உப்பு விளக்கும் அந்த குத்து விளக்கும் மகாலட்சுமி விஷயத்திற்கு, தயிர் சாதம் பெருமாளின் விஷயத்திற்கு. ஸோ இதையை ஏற்றி வைத்து விட்டு மனமாற நீங்கள் மகாலட்சுமி அஷ்டகத்தையும் கனகதாரா சோஸ்திரத்தையும் ஒரு முறை முழுமையாக படித்துவிட்டு ஓம் நமோ நாராயணா, ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம் ஒரு 27 முறை 27 முறை சொல்லிட்டு நான் இப்போ சொல்லக்கூடிய மந்திரத்தை உங்கள் கையில் 16 ரூபா 16 அப்படிங்கிற எண்ணிக்கையில் ஏதோ ஒரு காயினோ கரன்சியோ கையில் வச்சுக்கிட்டு தொப்புள் கட்டை வச்சுக்கோங்க. வச்சுட்டு நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை சொல்லலாம். ஓம் ஸ்ரீம் பிரிசி நமக, ஓம் ஸ்ரீம் பிரிசி நமக. இந்த மந்திரத்தை 27 முறை சொல்லி உங்கள் கையில் இருக்கக்கூடிய காசை அப்படியே லட்சுமிக்கு படைச்சிடுங்க. நான் படைக்கக்கூடிய இந்த 16 16 செல்வமாக நீங்கள் ஏற்றுக்கொண்டு எனக்கு அருளை புரியுங்கள். அதன் மூலமாக என் வாழ்க்கையை ஆசிகள் வழங்குங்கள் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். அதற்கப்புறம் அந்த காணிக்கையை நீங்கள் உங்களை கல்லாப்பெட்டியில் ஒரு 2 நாள் வச்சுட்டு அதற்கப்புறம் அந்த காணிக்கையை ஏதோ ஒரு சுப செலவாக பண்ணுங்க. ஒரு கோயில் உண்டியலில் போடுங்க, ஒரு அனாதை ஆசிரமங்களுக்கு டொனேஷனாக கொடுக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு குழந்தைகளுக்கு ஏழை எளியவர்களுக்கு இதை கொடுத்துட்டு போகிறது ரொம்ப ரொம்ப செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரும். எப்போது ஒரு விஷயம் நமக்கு வேண்டும் என்று நினைக்கின்றோமோ அப்போது அந்த விஷயத்தை நாம் மற்றவர்களுக்கு கொடுக்கும்போது தான் நம்ம வாழ்க்கை வளத்தை பெறும். அப்படி 16 செல்வங்களும் மற்றவங்களுக்கு வரணும்னு ஆசை கொடுத்து இதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கும் கிடைக்குங்க. ஏன்னா கர்மா தியரிப்படி எல்லாமே கிவ் அண்ட் டேக் தான். ஸோ அதே கர்மா தியரிப்படி இந்த ப்ராசஸை, இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அதற்கப்புறம் அந்த தயிர் சாதத்தை மாதுளம்பழத்தையும் சாப்பிட்டுட்டு தரையில் படுத்து உறங்குங்கள். வச்சிருந்த கல்லுப்பை அடுத்த நாள் சமையலுக்கு பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஸோ இந்த வழிபாட்டை யார் ஒருவர் வரும் வெள்ளிக்கிழமை செய்கிறார்களோ கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தில் ஒரு முக்கியமான முன்னேற்றம் வருவதை கண்ணால் பார்க்க முடியும். உங்களுக்கு அந்த முன்னேற்றம் வர வேண்டுமென ஸ்ரீ குபேர பீடத்து குபேரரை மனதார வேண்டிக்கிறேன். எங்கேயோ நீங்கள் இருக்கீங்க, நான் எங்கேயோ இருந்த பதிவு செய்கிறேன். ஆனால் இது உங்களுக்கு ஒரு நம்பிக்கை நிச்சயமாக கொடுக்கும். இந்த வழிபாடு நம்பி வரும் வெள்ளிக்கிழமை இதை செய்யுங்கள். யார் செய்ய போகிறீங்க? லட்சுமி அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிவிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாத்துக்கும் இதை அனுப்பி விடுங்க. ஏன்னா நம்ம பகிர்ந்து கொள்ளக்கூடிய இந்த பதிவு யாரோ ஒருத்தரை செஞ்சு அவங்களுக்கு நன்மையை தரும். அதன் மூலமாக நம்ம அனைவருக்குமே ஒரு துளி நல்லது நடக்கும். ஸோ அதையும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்றேன். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். அடுத்ததாக நம்ம நடத்தக்கூடிய ஒரு சக்தி மிக்க பூஜை சித்திரை சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு சத்தியநாராயண பூஜையை வரும் சித்ரா பௌர்ணமிக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அது இலங்கையில் இந்த முறை இந்த பதிவை செய்கிறேன். சித்திரகுப்த பூஜை பாவ புண்ணியத்தை எங்களுக்கு சரி பண்ணி பாவத்தை போக்கி புண்ணியத்தை அதிகப்படுத்தி தாங்க அப்படிங்கிறக்காகவும் சத்தியநாராயண பூஜையும் சேர்த்து ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதில் உங்கள் பேரையும் சங்கல்பம் பண்ணுங்கள். தன ஆகர்ஷண சத்தியநாராயண பூஜை ஒவ்வொரு பௌர்ணமி என்றும் தொடர்ந்து செய்து வருகிறோம். மிக விரைவில் உங்கள் வாழ்க்கையில் இந்த பூஜையில் கலந்து கொள்வதன் மூலமாக செல்வ செழிப்புகள் அபரீதமாக பெருகும். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். மீண்டும் அற்புத பதிவில் சந்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன்.